இதில் வந்து அனைத்து சாதி இளைஞர்களும் தமிழ் குடிமக்களாக எல்லோரும் என்னை வாழ்த்துறதுக்கு வந்து காலையிலேருந்தே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அண்ணன் சௌத்ரி அண்ணன் வந்து எப்படின்னா அந்த ரெஸ்பான்ஸு, ஒரு மனிதர் வந்து பிறந்த நாளா அப்படிங்கும்போது என்ன பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இசக்கிராஜா உங்களுக்கு பிறந்தநாள், அட்வான்ஸ் பிறந்தநாள் ஆனால் போன வருஷமே நீங்கள் வந்துடணும்னு என்ன 11 மணிக்கு அப்படின்னு சொன்னேன். கரெக்டாக 11 மணிக்கு வந்து இவ்வளோ நேரம் உங்களெல்லாம் பார்க்கறதுக்காண்டி காத்திருக்காரு. நான் ஒரு காலகட்டத்தில் வந்து கடினமான முறையில் வார்த்தைகளை பயன்படுத்துவேன் வலைதளங்களில், இந்த சமூகத்தை ஒற்றுமைப்படுத்துறதுக்காண்டி. அதற்காக நிறைய வழக்குகளையும் நான் வாங்கியிருக்கிறேன். அந்த வரிசையில் இன்னைக்கு பாசமிகு அண்ணன் சௌத்ரி தேவர் வந்து இன்னைக்கு துணிஞ்சு தட்டி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரை சமூக வலைதளங்களில் எல்லாரும் அவர் ஒத்தையில தான் இருக்காரு அப்படின்னு நினச்சி அவர் ஏதோ மெட்ராஸ்லேருந்து போயிட்டு வராரு, உசிலம்பட்டிக்காரருன்னு நினைக்காங்க. ஒன்றே ஒன்று சொல்லுதேன். ஆமாம், அதாவது எப்படின்னா என் சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த சாதிக்கு வந்து முத்துராமலிங்கத்தேவருக்கு சூடம் ஒரு சூடம் கூட கொளுத்த மாட்டாங்க, முத்துராமலிங்கத்தேவரை கும்பிட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுனாலும் இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் களத்தில் நிற்கும், அவங்களுக்கு ஒன்று நாளும் விட மாட்டேன். அந்த குணம் படைச்ச நாங்கள் சௌத்ரி தேவருக்கு ஒன்றுனா விடுவோமா? நல்லா யோசிச்சு பார்க்கணும் எல்லாரும். அதனால் அவர் ஒத்தையில இருக்காரு, அவர் மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றாரு நினச்சி வலைதளங்களில் திட்டுற மணிக்கு பேசுகிற மணிக்கு யாரும் நினச்சிட வேண்டாம். இந்த சௌத்ரி தேவருக்கு தென் மாவட்டத்தில் அத்தனை மறவர் படையும் முக்குலத்தோர் படையும் ஒன்று திரண்டு நிற்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் அவருடைய பணியை என் சமூகத்தை எவன் திட்டுறானோ, வலைதளங்களில் ஃபேஸ்புக்கில் திட்டுறானோ, அவர் மீடியா லைனில் இருக்கிறதுனால அவர் அனைத்து யூடியூப் சேனலையும் தைரியமாக நீ என்ன பேசுறியோ அதை நான் பேச வேண்டாம்னு சொல்லி பேசுறாரு. அதனால தான் எனக்கு இவரை பிடிச்சிருந்துச்சு. நான் கூட முதல்ல நினச்சேன், தேவர் படம் எடுக்க வந்திருக்காங்களப்பா, இது சொதப்பி கிதப்பி தொலைச்சிடக்கூடாது அப்படின்ட்டு தான் ஃபோன் பண்ணி கேட்டேன். பிரதர் உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்னு. அண்ணா எனக்கு உசிலம்பட்டி. அப்போ தம்பி நாங்கள் அந்த மாதிரி உசிலம்பட்டி எசகி தேவர் படம் அடிக்கல, யாரை கட்டி அடிக்க, எப்படி பண்ண போறீங்க, எப்படி ஒரிஜினலாக வப்பீலா, இல்லைன்னா மற்ற ஆளுங்க மாதிரி எதுவும் வசூல் வசூல் பண்ண வந்துக்கலாம்னு ஓப்பனாகவே கேட்டேன். நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கிடலாம். அப்போ தான் இல்லை ஏன்னா உருத்தோடு நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். இந்த படத்தில் ஒவ்வொரு காட்சி இன்ச்சு இன்ச்சா ஐயாவோட ஒரிஜினல் வரலாறை இன்னைக்கு வச்சு தான் இன்னைக்கு பகையாக இருக்கார். அவர் போலியாக இருந்தால் பகையாக இருக்க மாட்டார். அதனால பாசமிகு அண்ணன் அவர்கள் எடுத்த நம்ம ஐயா தேசிய தலைவர் திரைப்படம் விரைவில் வெளிவரும். அதுக்கு ஒட்டுமொத்த முக்குலத்தோர் நம்மளெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். உண்மையில நம்மளெல்லாம் நம்பி தான் அவர் இந்த சமூகத்தோட படத்தை எடுத்துருக்காரு. இல்லைன்னா ஏதாவது ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி படத்தை எடுத்து அவர் பாட்டில் பிழைச்சிட்டு போயிருப்பார். புரியுதா உங்களுக்கு? சினிமாவில் மெனக்கெட்டு கிடைச்ச பணத்தை வச்சு தேவருடைய வரலாறு எடுக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. அவருக்கு நம்ம எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். தொடர்ந்து தென் மாவட்டத்தில் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் இப்போ இல்லை, எப்பவும் கடைசி வரைக்கும் உசுருள்ள வரைக்கும் எங்கள் அண்ணன் சௌத்ரி தேவருக்கு நாங்கள் என்றைக்குமே வந்து கூட இருப்போம். இந்த நேரத்தில் என்னை வாழ்த்துனதுக்கு பாசமிகு அண்ணன் சௌத்ரி தேவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
திறக்கணும்னு சொல்லி தாழ்மையோடு வந்து அரசாங்கத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன். வேறு
அப்புறம் சட்டமன்ற தேர்தலில் போட்டி போடுற எண்ணங்கள் எதுவும் இருக்கா?
கண்டிப்பான முறையில் அதாவது எப்படின்னா, தற்போது வந்து நிறைய ஆளுங்கட்சி கூட்டணியாக இருக்கட்டும், எல்லாருமே என்கிட்ட தொடர்பு இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
யாரு கூட உங்கள் இது கூட்டணி?
கண்டிப்பான முறையில் வந்து இந்த திருப்பு வந்து கூட்டணி அமைச்சு நாங்கள் வந்து சட்டமன்றம் சந்திப்போம்.
இல்லை, அது திமுக கூட்டணி அண்ணா திமுக கூட்டணியாக இருக்குமா?
அந்த நேரம் ஒரு வருஷம் இருக்குது பற்றிலா, என்னுடைய மக்கள் என்ன நினைக்காங்களோ அதுதான். எங்கள் பிஎம்டியை பொறுத்த அளவில் எங்கள் முக்குலத்தோர் மக்கள் மனசில் என்ன நினைக்காங்களோ அதை தான் இது வரைக்கும் செஞ்சு காட்டியிருக்கோம். அதே இது இந்த எலெக்ஷன்லையும் நாங்கள் செஞ்சு காட்டுவோம். போன திருப்பு எடப்பாடி பழனிசாமி வேண்டாம்னு முடிவு பண்ணோம். நாங்கள் தான் தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணோம். அவரை நாங்கள் தோற்கடிச்சோம். இந்த திருப்பு எங்கள் மக்கள் என்ன முடிவு எடுக்காங்களோ அதன்படி தான் நாங்கள் முடிவெடுப்போம்.
உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா எந்த தொகுதியில் போட்டி போடுவீங்க?
வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பான முறையில் சாத்தூர் தொகுதியில் நிற்கலான்ட்டு நினச்சிருக்கிறேன். தென்காசி, கோவில்பட்டி இது போன்ற தொகுதிகள் வந்து கண்டிப்பான முறையில் இப்போ 10 தொகுதிகள் வந்து நான் நிற்கிறதுக்காண்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க நிர்வாகிகள். அதில் ஒரு தொகுதியை நான் வந்து கண்டிப்பான முறையில் கேட்டு நிற்பேன். என் சமூகத்துக்கான குரலை நீ போய் பேசுப்பா அப்படின்னு சொல்லி எந்த கட்சி சொல்லுதோ அவங்களோட கூட்டணி வைப்போம். இது வந்து என்னோட ஆசை இல்லை, என்னுடைய முக்குலத்தோட ஆசை. நன்றி.